வணக்கம், சொல்லுங்க.
ஆ சுப்பிரமணிங்களா?
ஒரே ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்க.
சுப்பிரமணிங்களாண்ணே?
ஆமா.
இது காலவாசல் சுப்பிரமணி தானே?
காலவாசலா? இல்லையே.
இல்ல இல்ல, நான் arakalagam thavam பேசுறேங்க. எனக்கு ஞாபகம் இருக்குமா உங்களுக்கு?
ஆமா, அரக்கலம் யூடியூப். ஆமா, சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா, முதல்ல என்கிட்ட பேசிருக்கீங்களா? அடிக்கடி பேசிருக்கீங்க.
ஆ வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க தோழர், சொல்லுங்க தோழர்.
இடையில நீங்க பேசுறதா கேள்விப்பட்டேன்.
சரி,
மற்ற ஆள்கிட்ட பேசுனதா கேள்விப்பட்டேன். அது உங்களோட ஓப்பன் நேரம் கேக்குறேன், ஏதோ போட்டு தள்ள போறதா சொன்னீங்களாம்ல, அது உண்மையா? தவத்தை போட்டு தள்ள போறேன் அப்படின்னு சொன்னீங்களாம்ல?
இல்லையே, நான் எதுவும் உங்களை எதுவும் அப்படின்னு சொல்லலையே.
இல்ல, நீங்க சொல்றதா
நேரடியா நான் பேசிக்கிறேனே தோழா.
அது எனக்கு பேசிருக்கேன் தோழர். ஆனா இடையில வந்து எல்லாம் தவத்தை போட்டா சரியா வந்துரும் அப்படின்னு சொல்றதா தகவல் இருக்கு, வேற ரெக்கார்ட் இருக்கு, அதனால கேக்குறேன்.
இல்லையே தோழா.
இல்ல, அதாவது வர்றவங்களை அப்புறம் நான் தான் தூண்டி விட்டு பேச விடுறேன், சேனல்ல வர்றவங்களை அப்புறம் அவங்கள நான் வந்து தூண்டி விட்டு பேச விடுறேன், எல்லாமே தவத்தை போட்டா சரியா வரும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்களாம். அதனால நேரடியா கேக்குறேன், சரிங்களா?
இல்ல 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 இல்ல, இருங்க, நான் சொன்னது வேற இருக்கு. ஆனா
சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல, என்ன சொன்னதான் எனக்கு ஒரு பேசாத தெரியும் எனக்கு, அதனால கேக்குறேன் நான்.
இல்ல இல்ல, நான் சொன்ன விடயங்கள் வேற. அவர் வந்து நாம அதாவது நான் அதை ஏற்கனவே உங்கள்கிட்ட பதிவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். அவங்க வந்து ஒரு விவாதத்துக்கு வந்தாங்கன்னா இவர் சீமானை பத்தி கேள்வி எழுப்புறாரு அப்படின்ற மாதிரி கேள்விகளை நான் சொல்லியிருந்தேன், அதை பத்தி சொல்லியிருந்தேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது அதுக்கு எதுக்கு தனிப்பட்ட நம்ம வந்து நம்ம போய் போட்டு தள்ளணும் வைக்கணுன்ற மாதிரி இது பண்ணுன்றதெல்லாம் அப்படி எதுவும் நான் பேசணும்னு அவசியம் இல்லையே. நான் அப்படின்னா நேரே உங்களையே கூப்பிட்டு கேட்டு என்ன ஏதுன்னு சொல்லி பேசிக்கிறேனே. உங்க எண் இப்ப இல்ல. என்னோட இந்த போன் வந்து இப்ப இன்னொரு போனு, இன்னொருத்தர் நம்பரு யார் நிறைய பேரோட எண் போச்சு. இப்ப அதனால நீங்க யாருன்றத கூட கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஏன்னா நீங்க பேசும்போது உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆடியோ எனக்கு கைக்கு வந்துச்சு, அதை நீங்களே சொல்றீங்க. அதாவது யாருமே அங்க பேச வர மாட்டாங்க, ஆனா இவர் தாங்க தூண்டி விடுறாரு தூண்டி விடுறாரு, நீங்களே உங்க ஆடியோவே எனக்கு இருக்கு, சரிங்களா? அதாவது நான் என்னன்னா உங்கள்ட்ட பலமுறை சொல்லிட்டேன், யாராவது உங்க ஏற்பாடு பண்ணுங்க, பேசுவாங்க. இதுவும் கார்த்திக் அரக்கல பேச மாட்டாரா? கேக்குற கேள்விக்கு அதாவது அது இது எனக்கு தேவைங்கிறவங்க சொல்றேன். யார் ஜெயசனோட கூப்பிட்டாச்சு, வர மாட்டாங்க. நான் எனக்கு இங்க பாருங்க, இன்னும் ஓப்பன் ஆச்சுன்னா எனக்கு ஒரு கருத்தில் இருக்கலாங்க. ஆனாலும் எதிராளிக்கு அர்ஜுன் சம்பத்தை கூட்டி எடுக்கும் போது இருமலை குறிச்சி கூட இருக்க மாட்டேன், நான் போய் போயிட்டு இருக்க மாட்டேன், வரணும் இல்ல. அல்லது மதுரையில் உள்ள யாராவது நிர்வாகி வரணும் இல்ல. யாருமே வராம அப்ப முற்போக்கு முற்போக்கு செயல்பாட்டு இருக்கிற ஒரு நபர் வந்து, அல்லது அப்படி ஒரு ஊடகத்தை நடத்துகிற நபர் வந்து குறைஞ்சபட்சம் நடுநிலையை ஃபாலோ பண்ணோம்னா அவங்களும் வந்தாதான் சரியா இருக்கும். வரவே மாட்டாங்க. அவ வராத போது இதெல்லாம் வெளிப்படுத்தணும் செய்யும் உங்களுக்கு. அப்ப இதுல என்ன நம்ம செய்யணும்னா, அப்ப உங்களை போன்ற உணர்வாளர்கள், அதாவது சீமான் அருகில் கூட போகாத உணர்வு உணர்வாளர்கள் தேவையில்லாம டென்ஷன் ஆக வேண்டாம்ன்றேன், புரியுதுங்களா?
அது புரிஞ்சுவே நம்புறேன் நானு. ஏன்னா இதுக்கு மேல நீங்க நீங்க டென்ஷன் ஆன எந்த பிரயோஜனமும் கிடையாது. இல்ல நான் சொல்றது சரியா இல்லையா?
இல்ல, அதாவது நீங்க உங்களுடைய வா கருத்தியல் வாதத்துக்கு பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம்.
சரி,
நான் உங்க என்ன சேவை பதிவு பண்ணிக்கிறேன்.
சரி, பதில் சொல்ல தயக்கமான்றேன்.
நான் உங்களுக்கு இல்ல இல்ல புரியல. நானு
இல்ல பதில் சொல்ல எதுவும் தயக்கமா? உள்ள கருத்தியலா சொல்லுங்கன்றேன் நான். ஏன்னா நீங்க நீங்க ரெக்கார்ட் பண்ணாம பரவாயில்ல, சரிங்களா? நானு
ஐயோ, நான் இது வரைக்கும் எத்தனையோ பேர்ட்ட என்னென்னமோ விவரங்கள்லாம் பேசியிருக்கேன். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி என்னுடைய குரல் பதிவாய்
ஏன்னா நான் ஏன் உங்களை ஸ்ட்ராங்கா பேசுறேன்னா, ஒரே ஒரு நிமிஷம், ஏன் உங்களை ஸ்ட்ராங்கா பேசுறேன்னா உங்கள் குரல் பதிவு கேட்டுட்டேன், அதனாலதான் உங்கள்ட்ட பேசுறேன், ஸ்ட்ரைட்டா பேசுறேன். சரியா?
எனக்கு ஒண்ணும் இல்லையே, நான் நான் பேசினதை நான் உங்கள்ட்ட சொல்லிட்டேன், நான் விவகாரத்தை சொல்லிட்டேன். நான் உங்கள்கிட்ட நான் தெளிவா பேசுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன இருக்கு, ஒன்றும் குழப்பங்கள்லாம் இல்லை, தெளிவா தான் இருக்கீங்க. நான் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
நீங்க பேசிருக்கீங்க, இப்ப உச்சத்துக்கு போயிட்டீங்க நீங்க. அது முத பேசிருக்கீங்க, இல்லைன்னா எனக்கு தொடர்பு கொண்டு கேட்டிருப்பீங்க. என்ன எல்லா எல்லார்கிட்டும் எல்லா இயக்கவாதிட்டும் இருக்குது.
இல்ல சமீபமா உங்க எண் என்கிட்ட இல்ல, அதான் பிரச்சனை. சமீபமா உங்க எண் இல்ல.
நான் சீமான் கருத்தியலுக்கே வரேனே. அப்ப அவர் இப்ப வரிசையா நீங்க சொல்றீங்க இடதுசாரி கட்சியில இருந்து போனா சொன்னீங்களே நீங்க, ஞாபகம் இருக்குல்ல? இடதுசாரி கட்சியில தான் நாங்களாம் போனோம் தோழர், நீங்க அப்படி பேசாதீங்க, கருத்தியல பேச சொன்னீங்களா இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
கருத்தியல பேச சொல்லுங்க தோழர்னு சொன்னீங்கல்ல?
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா
சொன்னீங்க இல்லையா? நான் அதே நான் வர்றவங்க கிட்ட ஒரு அறுபது தான் இது பண்ண முடியும். அதுக்கு மேல அவங்க உணவு, இப்ப உதாரணத்துக்கு பொட்டு அம்மானே மயிர்னு சொன்ன சீமான், அதுக்கு நான் வந்து பொட்டு அம்மானே மயிர்னு சொல்றேன்னா அவர் கூட டிராவல் பண்ணவர் திலீப செந்தில், அவர் என்ன வந்து பொட்டு அம்மானே மயிர்னு சொல்லும்போது நான் அவனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கேட்கறத நான் எப்படி போடாம இருக்க முடியும்? இது போல அவங்க அவங்க கட்சி சார்ந்து அவங்க இயக்க சார்ந்த உணர்வாளர்களை எல்லா மீடியாவிலும் இன்னைக்கு போட வாட போட்டுக்கலாம்னு பேசுறது சகஜம் என்ன? இந்த நேட் பாக்ஸ் சேனல் பாக்கணும் இல்லையா நீங்க?
நான் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தேன், அதனால இப்ப நமக்குலாம் நம்ம அந்த கருத்து விவாதங்கள் வந்துச்சு. இடையில இப்ப எனக்கு என்னோட கைபேசி அந்த இது இல்ல, அந்த உடல் அந்த ஒருத்தர் நம்பர் நண்பர் அனுப்பிச்சிருந்தாப்ல, அந்த யூடியூப்ல பாத்துருந்தா அவர் முத்துக்குமார் அவர் நம்ம இதுல தமிழ் புலி.
ஆமா, முத்துக்குமார் வந்து நீங்க கடுமையா பேசுனா சொன்னாரு, ரொம்ப மோசமா ஆண்குறி பெண்குறி மையமாச்செல்லாம் பேசுவீங்க போல இருக்கு.
அவரு அவர் வார்த்தைகளோட வந்து நான் அதை பத்தி அவரை பேச வேண்டிய தேவை வந்துச்சு. அவர் ஒருமையில பேசினாரு, அதுக்கப்புறம் நானும் ஒருமையில பேச வேண்டிய தேவை.
அவர் நீங்க முதல் ஒருமையில பேசினாரு, அப்புறம் நான் பேசுறேன்னு சொல்றாரு.
ஆஹ் நான் அவருக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட அண்ணன் பேசினேன். அப்போ நம்ம உங்கள்கிட்ட இது வரைக்கும் நான் ஏதாவது அநாகரிகமா பேசினேன்னா?
நான் சொல்லவே இல்லைங்க. நீங்க என்கிட்ட அநாகரிகம் பேசி நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன்.
நான் அப்ப கருத்தியல நீங்க என்ன வார்த்தை விடுறீங்களோ அதை பொறுத்தானே நான்
எனக்கு என்ன எனக்கு என்ன சங்கடம்? இப்ப நான் வந்து உங்கள்ட்ட பேசுறேன்னா, நானே உங்க நம்பரை வாங்கி பேசுறேன்னா, நீங்க தவத்தை பொறுத்தவங்க எல்லாம் சரியா வரும்ன்ற வார்த்தையை பதிவு பண்ணிருக்கீங்க, அதனாலதான் நான் உங்கள்ட்ட பேசுறேன், சரிங்களா? முத கருத்தில பேசுன ஒரு நபர் தானே இவ்வளவு வன்மத்தின் உச்சத்துக்கு உச்சிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல அதாவது அறக்கலகம், அதாவது வர்றவங்கள சரியா தான் இருக்காங்க, arakalagam thavam தான் எல்லாரும் தூண்டி விட்டு பேச வர்றாரு, அதனால அவரை போட்டா சரியா வந்துரும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு கொலை மிரட்டல் மாதிரி தானே.
அப்படி நீங்க பேச வேண்டிய ஆள் இல்லையே, வேற பேசிக்கல. அப்படியே நீங்க ஏதாவது சொல்லலாம், என்கிட்ட பேசிக்கலாம்ல.
இல்ல சார், உங்கள்கிட்ட பேசணும் தான் நினைச்சிருந்தேன். ஆனா உங்கள்கிட்ட உங்க எண் கிடைக்கல, அந்த நேரம் உங்கள்கிட்ட பேசவும் முடியல. இன்னொன்னு அவர்கிட்ட பேசும்போது கூடுதலா உணர்ச்சிவசப்பட்டு தான் பேசினேன், எந்த மாற்றம் இல்ல. அவர்கிட்ட பேசும்போது உங்களை பத்தி நான் பேசியிருக்கேன், நான் மாற்றலாம் இல்ல. அந்த கருத்துல இருந்து நான் இது இது பேசலைன்னு நான் சொல்லல. உங்ககிட்ட அது நேரம் பேசணும்னு நினைச்சேன். ஏன்னா அந்த நேரத்துல அவரு அவர் முத்துமாரனை பேசியிருந்தது வந்து அந்த தளத்துல வந்து ரொம்ப ஒருமையில பேசியிருந்தாரு. அதனாலதான் நான் அவர்கிட்ட ரொம்ப கடுமை. அவரு எடுத்தது சொல்லுங்க தோழர், அதாவது என்ன சொல்ல வரன்ற கருத்தை புரியாம சீமா என்னமோ சொல்லி கருணாநிதிக்கும் இதுக்கும் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சம்மந்தம்லாம் பேசினாரு. அதுல வந்த வாதங்கள் தான். அப்புறம் தொடர்ச்சியா ரெண்டு மூணு தமிழ் புலிகள் அமைப்புல இருந்து ஒரு நாலு அஞ்சு பேர் பேசினாங்க. அது பேசினாங்க, நான் அவங்க சைட்ல இருக்க கருத்துக்களை சொன்னாங்க, நம்ம பதில் சொன்னோம். அதுக்கப்புறம் அதுல இருக்க வழிகளை சொன்னாங்க, நம்ம அதை உணர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் அதை பத்தி விமர்சனம் எதுவும் பண்ணவும் இல்லை. அதனால
இல்ல அது அவர் அதுவே கருத்துல அவருமே எனக்கு சொன்னாரு, சொன்னதுனால உங்கள்ட்ட பேசுறேன். எனக்கு என்ன குழப்பம்னா, ஆக்சுவலா என் மேல அதிகமா கோபப்பட வேண்டியவங்க அல்லது கருத்தியல கூட கோபப்பட வேண்டியவங்க, அறக்கழகத்துல வரக்கூடிய வீடியோ வச்சு கோபப்படுறவங்க, என்னை போட்டு இப்ப திருமாரஞ்சி மேல பாத்திருப்பீங்க. பாத்தீங்களா? திருமாரஞ்சி இப்ப நம்ம மேல கேஸ் கொடுத்தா அது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆச்சு உங்களுக்கு தெரியும்ல?
உங்க மேல வழக்கு போட்டு. ஆமா
ஆமா, என் மேல வழக்கு போட்டு ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சுல இப்ப.
ஆமா ஆமா ஆமா
அப்ப அப்ப உள்ள தள்ளுறதா இருக்கட்டும் அல்லது என்னை போட்டு தள்ளுறது bjp காரங்க சொன்னா நியாயம் இருக்குது. ஆனா தம்பிகளான நீங்களும் சொல்றது எனக்கு யோசனையா இருக்குது, என்னடா குழப்பமா இருக்குன்னு நான் யோசிக்கிறேன். புரியுதுங்களா?
ரெண்டையும் நான் வருதுன்றீங்களா?
ஆமா, இப்ப என்ன போட போறது யாரு, தம்பிகளா சங்கிலான்ற குழப்பம் இருக்குல்ல. நான் ஓப்பனா பேசுறேன் உங்ககிட்ட, தப்பே இல்ல இல்ல.
ஐயோ, நம்ம அப்பெல்லாம் போக போறது இல்ல தோழர். உணர்ச்சிப்பட்ட வார்த்தைகள்ல விடுறது இல்ல, வேற ஒண்ணும் இல்ல.
ஆஹ் ஓகே, அப்படி இருந்தா சரி, அதனால எனக்கு குழப்பம் கிடையாது. நீங்க வந்து அடிமட்டத்துல இருக்கிற ஒரு உணர்வாளர், நாம் தமிழர் உணர்வாளர், மேல்மட்டத்துல இருக்கிறவங்களுக்கு எதுவும் தெரிய வாய்ப்பு இல்லை. அது என்ன ஒரு குழப்பம் தெரியாது, அல்லது உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், அதை தாண்டி சீமான மேல நீங்க பற்று வச்சுக்கலாம், அது உங்க விருப்பம், சரிங்களா? அதே போல ஊடகம் நடத்தக்கூடிய எங்க மேல அவ்வளவு தூரத்துக்கு வன்மம் வன்மம் கக்க வேண்டிய பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுக்காக உங்களை நேரடியா போன் போட்டு நான் எனக்கு ஒரு ஒரு பத்து நாள் நான் கொஞ்சம் பிஸியாவே இருந்தேன், என்னால நேரம் ஒதுக்க முடியல.
நான் இன்னொருத்தர் அண்ணன் சிவா அண்ணன், இந்த ஒரு அண்ணன் இவரு என்ன நினைச்சிட்டு அண்ணன் சிவா அண்ணன் இந்த மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, பார்லமெண்ட் செயலாளர், அவர் என்ன உங்க என்ன ஒரே மாதிரி இவர் நம்ம நாம் தமிழர் கட்சியில இருக்கார்ல சிவான்.
யாரு? சிவாவா?
உங்களுக்கு தெரியுமா காசல் சிவானே? பார்லமெண்ட் இப்ப அவர் தானே இது பார்லிமெண்ட் செயலாளர் அவர் தான்.
அப்படியா? தெரியாது எனக்கு, உண்மையில தெரியாதுங்க.
சிவானந்தம்
சிவானந்த் எனக்கு குணசீலனை தெரியும்.
குணசீலனா?
இவர் தாங்க ஒரு மாநில கொள்கை உறுப்பு செயலாளர், இன்ஜினியர் இருக்காருல்ல, அருண் குணசீலனா?
அருண்
அவர் தெரியும். நான் அவரெல்லாம் பலமுறை கூப்பிட்டுருக்கேன், உங்க மூலமா தான் கூப்பிட நினைக்கிறேன் ஒரு தடவை.
ஆமா ஆமா, நானே ஒரு தடவை
நீங்க பேசிக்கலாம், சாயங்காலம் ஒரு டைம் பிக்ஸ் பண்ணிட்டோம். ஆனா கடைசி நேரத்துல அறக்கலத்துல பேசக்கூடாதுன்னு எங்களுக்கு மேல இருந்து உத்தரவு வந்துருச்சு சொல்லி வரவே இல்லை.
ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
ஆமா ஆமா.
அப்ப நான் இப்பயும் சொல்றேங்க, இப்பயும் நேரா சொல்றேன், இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில யாருக்காவது உண்மையிலே வந்து பேசணும் விருப்பம் இருந்தா, இல்ல அறக்கலங்கன்ற போன்ற யூடியூப் சேனல் பேச மாட்டோம்னு சொன்னா பிகன் யூடியூப் சேனல் தான், கலாட்டா யூடியூப் சேனல் தான், இல்ல இவங்க பேசக்கூடிய இவங்க இன்னும் சொல்ல போனா நாம் தமிழரோட அடிப்படை யூடியூப் சேனல் தானே. குடிவெளி தமிழ் தேசிய விஷயமே எனக்கு உடன்பாடு இல்லை, எப்பயுமே உடன்பாடு கிடையாது. சாதி மயமா வச்சுக்கிட்ட தமிழ் தேசியம் உடன்பாடு கிடையாது. நான் இடதுசாரி தமிழ் தேசியம் பேசுறேன். ஓகே, என்னை அப்படியே என்னை அப்படியே தனியா வைங்க. நான் குடிவெளி தமிழ் தேசியம் ஒருபோதும் உடன்பட மாட்டேன், சரிங்களா? நான் வந்து இடதுசாரி தமிழ் தேசியம் பேசக்கூடியவர். தமிழ் தேசம்னா தமிழ் தேசம் போன்றவர்கள் உண்மையான தமிழ் தேசியம் நினைக்கக்கூடியவன். அப்படியே ஓப்பனா உங்களை பேசுறேனே, அப்ப அந்த நிலையிலேயே என்னை வந்து அணுகுற சிக்கல்ன்றேன் நானு.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க அதை கருத்து எழுதுறது வந்து இப்ப குடிவழி தேசியம், சாதி மறுப்பு தமிழ் தேசியம், இதெல்லாம் நம்ம ரெண்டாவது விடயத்துக்கு வருவோமே. நீ அதாவது உங்களுக்குள்ள ஒரு கருத்தியல் ஏதாவது ஏத்தி வச்சிருக்கீங்க.
பாருங்க, ஒரு விஷயம் நீங்க நடுவுல இல்லங்க, நான் உங்களை ஓப்பன் கேக்குறேன்.
நடுநிலை எதுவுமே கிடையாது தோழர், நடுநிலைன்னு ஒண்ணே கிடையாது தோழர்.
அப்புறம் எப்படின்னு நான் நான் உங்களுக்கு உங்களுக்கு வாசல் திறக்காம இருக்கை உறுதி செய்யாம, அதாவது சரியா சொல்ல போனா அர்ஜுன் சம்பத் எடுக்கிற நான், ராமரவிக்குமார் எடுக்கிற நான், திருமுருகன் கார்த்தியோ சாட்டை துரைமுருகனையோ அல்லது மதுரை குணசீலனையோ அருண் குணசீலன் எடுக்கல, எனக்கு என்ன சிக்கல்? நான் வாங்கன்னு சொல்றேன். என்னை கருத்து என்னை எதிர்கருத்திலாலும் வச்சுக்கோங்க, எதிர்கருத்திலேயோ இடதுசாரி தமிழ் தேசியம் சாதி ஒழிப்பு மனுஷன் எதுவும் பேச மாட்டாங்க, பெரியார்னு வச்சுக்கோங்க, கம்யூனிஸ்ட் என்ன வேணா நினைச்சுக்கோங்க. உங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நான் கூப்பிடுறேன் உங்களை.
வச்சுக்கோங்க. இல்ல நீங்க அதை சொல்றீங்கல்ல, இப்ப சொல்றீங்களா, சரியா சொல்றீங்க.
ஆமா,
என்ன எது கருத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி வச்சுட்டு வாங்கன்னு சொல்ல வரீங்க பாத்தீங்களா, அது கூட சரியான பாயிண்ட் தான்.
ஓகே.
ஆனா நம்ம வந்து இல்ல நான் வந்து பிகைன் வுட்ஸ் மாதிரி கலாட்டா வைஸ் மாதிரி நடுநிலை
அது அது உண்மையில அது நடுநிலை சேனலா உங்களுக்கு தெரியுமா? அது நடுநிலை சேனலா கார்பரேட் சேனலா சொல்லுங்க பாப்போம்.
இல்ல அது கார்பரேட், கார்பரேட் முழுக்க முழுக்க கார்பரேட். அவன் வந்து பாண்டவையும் எடுக்கிறான், அவன் வந்து சீமானையும் எடுக்கிறான், அவன் எதிர்கருத்துல இருக்க திராவிட இயக்க கழகத்துல இருக்க ஐயா வீரமணியையும் எடுக்கிறான். மூணு சமதளத்துல வந்து கொண்டு வந்து அங்க வைக்கிறான். அவனுக்கு தேவை வியூவர்ஸ் மட்டும்தான். அந்த இடத்துல நம்ம வந்து வியூவர்ஸுக்காண்டி போய் கருத்தியலை தாண்டி அங்க வியூவர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. ஆனா நீங்க அப்படி கிடையாது. சரியா? அது உங்களுக்குன்னு ஒரு கருத்தியல் இருக்கு. பிகைன் வுட்ஸ் வந்து கார்பரேட் கார்பரேட் சிந்தனை மட்டும்தான். உங்களுக்கு வந்து கருத்தியல் இருக்குன்றீங்க. அந்த கருத்தியல் எதிர்கருத்தியலா உள்வாங்கி வந்து பேசுற இடத்துல சிக்கல் வரும்ன்றேன்.
இல்லங்க, ஏங்க சிக்கல் வருது? கருத்தியல பேசி ஒண்ணு சொன்னேன், ஒருவேளை வாக்குவாதம் ஆனா கூட அது டிபேட் போடாம இருந்தா சிக்கல். நீங்களும் ரெக்கார்ட் பண்ணீங்க, நானும் ரெக்கார்ட் பண்ணேன், அப்படியே போறேன், நீங்களும் ரெக்கார்ட் பண்ணுவீங்க, நானும் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், அப்படி நேரத்துக்கு கூட நான் வர தயாரா இருக்கேன்ல. நான் ஏன் அதை திரும்ப கொடுத்து உங்ககிட்ட பேசுறேன்னா, ஆனா பாவம் நீங்க அதிகாரம் அந்த நாம் தமிழரோட உச்ச அதிகாரத்துக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்ல. நீங்க உண்மையிலே ஒரு உணர்வாளர் மட்டும் இருக்கீங்க, சரிங்களா? அதனால உங்ககிட்ட நான் இவ்வளவு பேசி பிரயோஜனம் இல்ல, யாரும் வரப்போறதும் இல்ல. நீங்க விளங்கிக்க வேண்டியிருக்கா சொல்றேன். ஏன்னா நீங்க பெரிய பெரிய வார்த்தை பயன்படுத்திருக்கீங்க இல்லையா, அது வேண்டாங்க. நீங்க ஒரு சாமானிய ஒரு உணர்வாளர். அதிகார மட்டத்துல நாம் தமிழ் அதிகார மட்டத்துல எங்கேயும் இல்லாத ஆளு எனக்கு தெரியுது தெளிவாவே. அவ்வளவுக்கு நீங்க இமோஷனல் ஆக வேண்டாங்கிறத என் வேண்டுகோள். அதையும் தாண்டி உங்களுக்கு மேல்மட்டத்தை தொடர்பு இருந்து என்னால கொண்டு வர முடியும்னு சொன்னா இப்பொழுதும் சொல்றேன், அதுக்கான இருக்கையை உறுதி செய்யறேன் நான், சரிங்களா?
இல்ல
உதாரணத்துக்கு ரீசெண்டா பேசிருக்காரு, பெரியாரும் தேவரையும் முன்னிறுத்திருக்காரு, அதாவது எதிர்தான் நிப்பாட்டிருக்காரு. இவர் வந்து சாதியவாதியா, அவர் வந்து புரட்சிக்காரனா நிப்பாட்டிருக்காரு. இதுல ஏன்னா என் கருத்து என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஓப்பன் உட சொல்றேன் நானு. இப்படி ஒரு பெரியாரையும் தேவரையும் அதிகமா எதிரியாக கட்டமைச்சது யாருன்னா ஹெச் ராஜாவே. அதுக்கு பிறகு சீமான் பேசுறாரு. இதை நீங்க எப்படி எப்படி எடுத்து போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்க பற்றலா இருக்கலாம். இது சம்பந்தம் எனக்கு டிபேட் வரும்போது நான் என்ன கேள்வி கேட்பேன்? ஆஹ் மூக்கையா தேவர் யாரு? மூக்கையா தேவர் கல்லூரிக்கு முதல்ல பண்டு கொடுத்தது யாரு? திறந்து வச்சது யாரு? இப்படி தொடர்ந்து கேள்வி கேட்பல. இது கேள்வி கேட்கறது சரிதானே? ஏன்னா எதிரில் வச்சாலும் உங்களுக்கு சொல்றேன் நான். இன்னும் மறுபடியும் டிபேட் என்ன சொல்லுவாரு, அவர் வந்து என்னைக்கு வந்து அவர் பொண்டாட்டி பேர்ல சொத்து வாங்கினவர் அன்னைக்கு அவர் முதலாளி யாரு, அவர் போராளி இருக்க முடியாதுன்னு சொல்றாரு சீமான். இதுக்கு நீங்க உடன் போறீங்களா? இல்ல நீங்க இடதுசாரிங்களா கேக்குறேன், இடதுசாரியா இல்ல குடிமையில் தமிழ் தேசியவாதிங்கிறத சொல்லிருங்க எனக்கு. உண்மைதானே? ஏன்னா நீங்க முதல்ல வந்து அந்த ஒரு உரையாடல என்ன சொல்லிருக்கீங்கன்னா தெளிவா சொல்லிருக்கீங்க, நீங்க என்ன சமூகம் கேட்கும் போது உங்க சமூகத்தையும் பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படிங்கும் போது தலித்தான அவர் எதிர்நாள் எதிர்நாள் கேட்கிறாரு, நான் தலித் தலித்துங்கிற நான் ஏற்கலன்ற மாதிரி சொல்றீங்க. அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த குடிவழி தமிழ் தேசியம் ஒரு பற்று இருக்கிறது எனக்கு உறுதியா தெரிஞ்சு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இப்படியான கேள்விக்கு உங்களால பதில் சொல்லுவாங்களா?
இல்ல, அது குடிவழி இப்ப சமூகத்தை பத்தி சொன்ன உடனே குடிவழி தமிழ் தேசியன்றது நீங்க அடையாளப்படுத்துறீங்கன்னா அதுக்கு நான் அதுல நம்ம ஒண்ணும்
இல்ல அது ஓகே, நான் அதை விட்டுருங்க. அப்ப இடதுசாரியா உங்களை நான் இடதுசாரியா உங்கள்ட்ட நான் பேசுறேன். இந்த மாதிரி கருத்தில் சீமான் முன் வச்சிருக்காரு இல்லையா, இதுல உங்க நிலைப்பாடு என்ன சொல்லுங்க பாப்போம்.
இல்ல இப்ப அவர் பேசியிருக்காரு, இது குறித்து நம்ம என்ன வரலாறுகள்லாம் நிறைய படிக்க வேண்டியது இருக்கு.
ஏங்க இது அப்பட்டமா தெரிஞ்ச வச்சுங்க, சாவர்கரும் தேவரும் எதிரியா அல்ல தேவரும் பெரியார் எதிரியா? முரண்பாடு எல்லாருக்கும் இருக்கலாம், நாலு மார்க் இப்பயும் சொல்றேன். தேவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம், பெரியாருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். தனித்தனியா உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா குலக்கல்வி திட்டி குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து பசும்பொன் தேவரும் பேசியிருக்காரு, பெரியாரும் பேசியிருக்காரு.
தமிழ் தேசிய அடையாளத்துக்கு வந்து பெரியார் தேவைப்படலைன்றதுதான் முக்கியமான முதன்மையான தோழர்.
தேவைப்படலைங்கிறீங்க நீங்க.
ஆமா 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 ஆமா, நீங்க அதை பதிவா கூட பண்ணிக்கலாம். நீங்க
ஒன்னும் பிரச்சனை இல்ல,
ஒண்ணும் இல்ல. அதனால இந்த இடத்துல பெரியார்ன்ற பின்பம் மட்டும்தான் இப்ப தமிழ் தேசிய அரசியலுக்கான அந்த அரசியல் அதிகாரத்துக்கான இடையூறாக பார்க்கப்படுது தோழர்.
உங்களுக்கு அப்ப பாரப்படுக்கான சரியான அரசியல்காரர் தான் சொல்லிட முடியுமா நீங்க? ஏன்னா கடைசி வரைக்கும் ஐம்பத்தாறுல ஆரம்பிச்சு அவர் சாகர எழுபத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாடு தமிழுக்குன்னு சொன்னது அந்த ஆளு. அதை கூட உங்களால் சொல்ல மாட்டாரு.
இல்ல அந்த கருத்தியலுக்கே வந்து அவரு கடைசியா முரண்பாடா நிறைய பேசிட்டு போயிட்டாரு. அதை பத்தி நம்ம நிறைய
ஏங்க நான் ஒரு ஒரே ஒரு உரையில சீமான் ஒரு உரையிலேயே மேலையும் கீழே ஒரு ஒரு தடவை பெரியாருங்க வழிகாட்டுங்கிறாரு, பெரியார் பெரியாரும் செய்தாருங்கிறாரு, இப்ப பெரியார் வந்து போராளி இல்லைங்கிறாரு, முதலாளிங்கிறாரு. இவ்வளவு முரண் இருக்கும்போது புதிய காலத்துல அவங்க வாழ்ந்த காலத்துல எல்லா தலைவர்களும் பெரியார் சொல்லல, எல்லா தலைவர்களும் விமர்சனத்துக்கு
முரண்பாடோட முரண்பாடுகளோட இருந்திருப்பாங்க
இருந்திருப்பாங்கல்ல. வேற ஒண்ணு திமுக bjp கூட்டி சேர்ந்து முரண் தானே.
இங்க என்ன சிக்கல்னா, இல்ல நம்ம உங்கள்ட்ட வெளிப்பட சொல்றேனே, இங்க என்ன சிக்கல்னா எல்லாமே இங்க இங்க பெரியார் மட்டும் இல்லைனான்ற வார்த்தை ஆரம்பிக்கிறது தான்
யாருங்க சொல்றது? பாயிண்ட் நீங்க தமிழருங்கிற எதை வச்சு அடையாளம் பண்றீங்க? எதை வச்சு ஜாதியை வச்சா என்ன வச்சு?
மொழி வழிதான் அடையாளம்.
மொழி வழின்னா அப்போ அறிஞர்கள் தமிழர்களா இல்லையா?
புரியல.
அருந்ததியர்கள் தமிழர்களா இல்லையா?
தாய்மொழி தமிழ்னா அவங்க தமிழர்கள் தான், அதுல எந்த மாற்றம் இல்லையே.
என்ன தமிழ் அப்ப மறு அப்ப இவர் வந்து ஏன் அருந்ததியர்கள் வந்து விஜயநகர காலத்துல இருந்து வந்தவங்க, அதுவும் பிஎல்ல வந்தவங்க ஏன் சொல்றாரு? ராஜீவ்காந்தி கொலைகளுக்கா உள்ள போனாங்கல்ல, ஏழு தமிழர்களா ஆறு தமிழர்களா சொல்லுங்க?
இப்ப ஏழு பேர் தான்.
ஏழு பேரு. ஆனா அதுல ஒருத்தர் வந்து தாய்மொழி தெலுங்கு தாய்மொழி கொண்டவர். இப்ப என்ன சொல்ல போறீங்க?
ரவி அண்ணே, ரவி அண்ணே.
அப்புறம் என்ன சொல்ல போறீங்க? இப்ப ஏழு தமிழர்களா ஆறு தமிழ் சொல்லுவீங்களா?
இல்லங்க.
ஏங்க அவங்க பேசி நம்ம மாறி மருவி அவன் ரத்தமும் சதயமா கலந்துட்டான். அதுலயுமே நீ சொல்ல கூட ஏழு சாதி இல்ல நாலஞ்சு சாதி பூர்வீக தமிழ் பேசக்கூடியவங்க, ஆதி ஆந்திராவோ ஏதோ இருந்து வந்தவங்க கூட இன்னைக்கு தமிழ் தேசிய உணர்வால தமிழ் புலிகள் கட்சினோ அல்லது ஆதி தமிழ் போய் எனி ஒன் அவர் தயவு உணர்வோட நிக்கிறேன். அவன் ஒடுக்கப்படவங்க போய் எதிரியா கட்ட வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது? மலை மன்றம் நாங்க பிரச்சனை நமக்கு. முப்பத்தஞ்சு உச்ச நீதிபதி இருக்காங்க, முப்பத்தஞ்சு உச்ச நீதிபதி, அதாவது முப்பத்தி மூணு யாரு? மலை மன்ற அருகே யாரு இருக்காங்களா? ரெண்டு பேரும் தாங்க, பிசியும் எஸ்சியும். ஐயா அதிகாரமட்டத்தில் இருக்கிறது யாருங்க? நான் நீங்க இடதுசாரி இருந்தாலும் இடதுசாரி சார்ந்த ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன்னா இடதுசாரிலே புரிஞ்சுக்கோங்க நீங்க. அப்படியே கேள்வி கேட்கிறேனே, அருந்ததியை எதிரியாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது? அவனை போய் எதிரியாக முதலில் வந்த முதலியார் அருந்ததியர் வந்து அங்கிருந்து வந்தவங்க, அதுக்கு முன்னாடி ஆதிக்குடியில் அள்ளி குடியிருந்தார்கள்னா அதை யாருங்க சொல்றாருங்க? தேவேந்திர குல சொல்றாரா, பறையர் சொல்றாரா? அதை சொல்றதுக்கு திராணி சீமானுக்கு. இதெல்லாம் நான் நான் யாருன்னு ஓப்பனா உடச்சே உட போயிருக்கேன், சரிங்களா? ஏன்னா ஒரு நான் ஏன் கேக்குறேன்னா, நீங்க தமிழ் தேசியம் தான் முக்கியம், பெரியார் முக்கியம், பெரியார் விமர்சிப்ப அப்பா அப்படி கிடையாது, அவர் அந்த ஆளு சொல்லிட்டு போயிட்டார்ல. அப்படி இருக்கும்போது இதுகளை பார்த்துக்கிட்டு நீங்க உணர்வாளர் இருக்கக்கூடியவங்க, அடிப்படை தொண்டரா இருக்கக்கூடியவங்க, வார்த்தையில விட்டுட்டு நீங்க சிரமம் போடுவீங்க, மற்றவங்க தப்பிச்சுட்டு போடுவாங்க. அதான் என் வேண்டுகோள். அதுக்காக உங்களை பேசுறேன், சரியா? bjp காரங்க பேசுற மாதிரி மிரட்டுற மாதிரியே கொலை மிரட்டுற மிரட்டுற மாதிரி எல்லாம் அது நல்லா இருக்காது. அதுக்காக உங்களை இவ்வளவு நேரம் பேசுறேன், சரிங்களா?
ஐயோ, அப்படியே உங்களுக்கு மனசு புண்படுத்திருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
தப்பு இல்லை, நான் உங்கள்ட்ட இதனால இவ்வளவு நேரம் பேசுறேன்.
இல்ல தோழா, இல்ல நான் அன்னைக்கு பேசின உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசினேன், அதுல மாற்றம் இல்ல. அவர் அவர்கிட்ட பேசினேன். ஆனா எப்பயுமே நான் வந்து முதன்மையா வந்து அங்கிட்ட இருந்து பேசுறவங்ககிட்ட கருத்து என்னன்னு கேட்டுக்கிட்டு தான் நான் எதிர்கருத்து வைப்பேன். அன்னைக்கு அவர் பேசினது வந்து அவரு பேசின விதம் வந்து அவர் மேல இருக்கிறத வந்து உங்க மேலையும் காமிக்க வேண்டிய தேவை ஆகி போச்சு. யாரையும் வன்முறை அரசியல்ல வந்து போய் வென்று எடுத்து வர முடியாது,
சரியா இருக்காது. இப்ப திருமாறன் என்னை மிரட்டுறாரு, என்ன ஜெயிலுக்கு தூக்கி போறாங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குங்க.
அது வந்து அது வந்து
சரிங்களா? என்னை வந்து ஊடகவியலாளர்களை தாண்டி என்னை வேற சித்தாந்த வழியை பாக்குறாரு. ஆனா தம்பிகளும் அதை விட வன்மமா பாக்குறத நாளைக்கு ஏதாவது எனக்கு ஒரு உயிர் சேதம்னா அது தம்பிகளால சங்கிலால வரும். நான் ஓப்பனா பச்சையா சொல்றேன், சங்கிலால வரலாம், தம்பிகளாலும் வருங்கிறத எனக்கு யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அதனால சொல்றேன் நான் உங்கள்ட்ட, புரியுதுங்களா?
நம்ம அந்த அளவுக்கு போக மாட்டோம். ஒரு உணர்ச்சிவசப்பட்ட நிலையில பேசினதை சரிங்களா, நம்ம பேசுவோம்.
ஓகே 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 Okay okay.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.